ரோகிணியை கழட்டி விட விஜயா போட்ட பிளான், ரோகிணிக்கு ஏறின ப்ரெஷர், இந்த மாதிரி இன்னைக்கான Siragadikka Aasai சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறது இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இப்போ கதையில் சீதாவுக்கு அருணோட கல்யாணம் செஞ்சு வைக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி உறுதியாக இருக்கிறாரு முத்து. சத்யா முத்துவை நேரில் போய் பார்த்து அருண் பற்றி பேசுகிறாரு. மீனாவும் சீதாவோட காதலுக்கு ஒப்புக்கொள்ளுங்க அப்படிங்கிற மாதிரி முத்துக்கிட்ட கேட்குறாங்க. ஆனால் முத்து அவரோட முடிவில் கண்டிப்பாக இருக்கிறாரு. இன்னொரு பக்கம் ஸ்ருதி ரெஸ்டாரண்ட் வைக்கிறது குறித்து பேச ரவி பார்த்தீங்கன்னா அதில் ஆர்வம் இல்லாமல் இருக்கிறாரு. ஸோ இன்ன எபிசோட் சாதாரணமான கதைக்களத்தோட தான் முடிவுக்கு வந்துச்சு. அதுக்கப்புறமா அடுத்த வாரத்துக்கான ப்ரோமோவில் நீத்து ரவியை தேடி வீட்டுக்கு வராங்க. புதிய ரெஸ்டாரண்ட் திறக்கிறது குறித்து விஜய் அண்டு மனோஜ் கிட்டையுமே சொல்கிறாங்க. புதிய ரெஸ்டாரண்ட் திறக்கிறதுக்கு நிறையவே கோடி செலவாகும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல உடனே விஜயா ரோகிணியை கழட்டி விட்டு இவளை மனோஜுக்கு திருமணம் செஞ்சு வச்சா நல்லா இருக்குமே அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு யோசிக்கிறாங்க. ஸோ அதோட அவங்களுடைய கனவுல பார்த்தீங்கன்னா ரோக் சாரி மனோஜ் அதோட விஜயாவோட கனவுல மனோஜும் நீத்துவும் ஜோடியாக மாலையும் கழுத்துமா வந்து நிற்கிற மாதிரியான ஒரு சீனையுமே பார்த்தீங்கன்னா அவங்க இமேஜின் பண்ணி பார்க்குறாங்க. ஸோ எனிவே இந்த மாதிரி இப்போது Siragadikka Aasai serial போயிட்டுருக்குது. ஸோ இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்க.